அதுதான் இது இந்த நான் தான் நீக்கு சித்தி பாவா நீ வீடு பெட்டு பாவா நாக்கு சந்தேகம்

உள்ள போங்க பாவா பாவா அவர் ரஷ்ய பிரதான மந்திரி பாவா இது நான் நான் அத்த கூத்துரு இது நான் மாமா கூத்துரு அது நான் கூத்துரு கூத்துற ஐயோ ஐயோ பெல்லி குதிரை பிச்சி நீ வெளிய போறேன்னா னுப்பு ஊர்க்கே வந்தா னுப்புக்குந்து நான் வந்து இங்க வந்து இங்க வெளிய விடுங்க வாமா வலி விடுல வலி நீ கேட்காத வலி பாடா வர வர கொஞ்சமா தா நல்லா ஏங்க போறதா இது என்ன குத்துறேன்னு தெரியல வலிக்குது நிறமா எங்கிட்ட வாங்க ஐம் ரூபாய் பண்ண போட்டோம் இனிமேல் சேட்டு நம்ப மாட்டான் நம்ம பணத்தை நம்ம பணத்தை குடியு

பாத்தி கைர் ஸ்டாங்கான் செக் பண்ணு மோதோ டெஸ்ட்லே சக்சஸ் ஆடுன்னு நினைக்கிறேன் இது என்ன விளையாட்டு சார் நாக்கு வெளிய வந்த பிறகு உங்களுக்கே தெரியும் அது எதுக்கு சார் இந்த கையை வாங்குறீங்க உன்ன மாதிரியே ஒருத்தனை கொலை பண்ண இது கைத்துக்கு இல்ல நீ பட்ட அவஸ்தைக்கு முதல்ல இந்த இடத்தை விட்டு காலி பண்ணு என்ன இன்ஸ்பெக்டர் ஏதாவது துப்பு கிடைச்சதா கிடைச்சதே நல்ல வேலை கிடைச்சது இல்லன்னா உங்களை துப்பு கட்ட இன்ஸ்பெக்டர்னு சொல்லிருப்பாங்க இந்த கொலையை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும் தெலுசு தெலுசு ஒண்ணு மட்டும்த்து போசு மங்கம்மா மங்கம்மா பாவா மங்கம்மா ஏன் அவங்களுக்குள்ள ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிக்காதுங்கிற விஷயத்தை சொல்லிடறாது நான் எதுக்கு சொல்றேன் அவங்க மூணு பேரும் அப்படி அப்படி சண்டை போடுவாங்களே அத மட்டும் செப்பது பாபா அதனால கொலையை பண்ற முடிவுக்கு வந்தாங்களே அதை மட்டும் நான் சொல்லவே மாட்டேன்னு நான் மட்டும் செப்தானா கொலை நிறைக்கு வாட் ரெண்டு பேரும் ஓடி போயினாரு அது மட்டும் செப்பவே வந்து உங்க காதல எதுவுமே வேலைல எப்படி விழும் நாங்க ரெண்டு பேரும் தான் ரகசியமா பேசிட்டோம் ரகசியத்தை பாதுகாக்கிறதுல எங்களை விட வேற யாருமே இருக்க முடியாது இன்ஸ்பெக்டர் காரு மீரு ரேப்புக்கு வஸ்தவா ரேப்பா அது தெலுங்கு ரேப்பு நீங்க இங்கிலீஷ் ரேப்புன்னு நினைச்சீங்களா என்ன ஒரே வேப்பன நாத்தம் எனக்கு நாட்டு வைத்தியம் தெரியும் பித்தத்துக்கு தடவி இருக்கேன் இப்படி அடங்கிடுச்சு சுத்தம் உங்க குடும்பத்துல எவனும் பொண்ணு எடுக்க கூடாது